Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய 2024 புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இந்த 2024 எப்படிப்பட்ட பலன்களை பொதுவாக நம்ம இந்தியாவுக்கு தரப்போகிறது, நம்மளுடைய 12 ராசிக்குமான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முறை 2024 புத்தாண்டானது 1/1/2024 இரவு 12 மணிக்கு பஞ்சமி திதியில் திங்கட்கிழமை அன்று மார்கழி மாதம் 16ஆம் தேதி கன்னியா லக்னம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. பொதுவாக மகத்தில் பிறந்தவங்க ஜகத்தை ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வருஷம் 2024 கண்டிப்பாக ஜகத்தை ஆளத்தான் போயிடுது. இந்த 2024ஓட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 2019 2020ன்னா கொரோனா தான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. 2023 அப்படின்னா நம்ம கொரோனாலேருந்து மீண்டு வருகின்ற முயற்சி, நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம், இது 2023. இப்போ 2024ஓட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மாற்றம். இந்த 2024 இந்தியாவை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலுமே மாற்றம், நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எதுவானாலுமே மாற்றத்தை பெறப்போகிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த 2024 எல்லா துறைகளிலுமே எல்லா விஷயங்களிலுமே எல்லோருடைய மனதிலுமே மாற்றத்தை உருவாக்கப் போகிறது. ஏன் அப்படி, எதனால் அப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. பொதுவாக மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. அந்த மகர ராசியில் இது வரைக்கும் புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தது. திருக்கணிதப்படி ஜனவரி 17ஆம் தேதியும் வாக்கியப்படி டிசம்பர் 20ஆம் தேதியும் சனி பெயர்ச்சி ஆகும்போது அந்த புளூட்டோ கிரகத்தை விட்டு சனி பகவான் விலகி கும்பராசிக்கு போகிறார். பொதுவாக சனி ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில் 30லேருந்து 35 வருஷம் இருக்கும். அப்போ அடுத்த சந்திப்பு சனிக்கும் புளூட்டோவுக்குமானது கும்பராசிலேயோ மீன ராசிலேயோ இருக்கக்கூடும். அப்போது எப்போல்லாம் இந்த சனி வந்து புளூட்டோ கிரகத்தோடு சேர்ந்து ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்து விலக போகிறாங்களோ அப்போ பல புரட்சிகளை செஞ்சுட்டு அந்த புரட்சிக்கு ஒரு முடிவாக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போகிறது தான் அந்த இரண்டு கிரகங்களோட சந்திப்பு. உதாரணமாக அந்த உலகத்தில் முன்னாடியெல்லாம் அடிமை தொழில்னு இருந்தது. அதாவது வேலை செய்கிறதுக்கு நம்ம வந்து சம்பளத்துக்கு ஆளை பார்க்க மாட்டோம். ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி அவனை நம்ம வேலை வச்சுக்கிறது தான் ஒரு காலத்தில் இருந்தது. இந்த அடிமை தொழில் எப்போ போச்சுன்னா இந்த மாதிரி சந்திரனும் சனி பகவானும் புளூட்டோவும் ஒரு ராசியில் சேர்ந்து எந்த நாட்டிலே இருந்தோ அந்த நாட்டில் சேர்ந்து அதுக்கப்புறம் பிரிஞ்ச போது தான் இது உண்டானது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களிடம் ப்ராட்டஸ்டன்ட் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு உருவான போது கூட அமெரிக்காவுக்குரிய ராசியில் புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிந்தது தான் காரணம். இப்போ இந்தியாவோட ராசி மகர ராசி. அந்த மகர ராசியில் சனியும் புளூட்டோவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு பிரளயமே ஏற்பட போகிறதுன்னு சொன்னால் கூட நம்பலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாமே மாற்றமாக இருக்கும். அரசியலாகட்டும், வருமானமாகட்டும், இந்தியாவின் மதிப்பாகட்டும், எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இதுவரைக்கும் இருந்தது மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக செய்யும். குறிப்பாக நம்ம கணினி சார்ந்த துறை அசுர வேகமாக மிக உன்னதமான நிலையை அடைய போகிறது. இந்த மாதிரி பெரிய வளர்ச்சி இருக்கிற எல்லா விஷயத்திலுமே சில சாபக்கேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த 2024 சைபர் கிரைம் குற்றச்சாட்டுகள் நிறைய வரும். மக்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி விவசாயிகள் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு நினச்சதை விட அதிகமான விளைச்சல், அது மாத்திரம் இல்லை, விளைச்சல் அதிகமாக விலைக்கு போகிற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரெண்டாவது வீடுங்கிறது நேத்திரஸ்தானம். அப்போது இந்தியாவில் ஏதாவது புதிய கண் நோய் ஒன்று உருவாகலாம். கண்ணில் எரிச்சல் அல்லது கண் சம்பந்தமான பிரச்சனைகள், இதை வந்து இந்தியாவில் நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொரோனா மாதிரி ஒரு தொற்று நமக்கெல்லாம் வந்தாச்சு, குழந்தைகளுக்கும் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ ஜீவராசிகளுக்கும், அதாவது கால்நடைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு நோய் வந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் 2024 இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் கூட அவங்களோட பயிர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன நோய் வந்து அதற்காக புதிய கண்டுபிடிப்புகள், மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அப்போது 2024 பொறுத்தவரை மருத்துவத்துறை மிக அற்புதமாக செயலாற்றப் போகிறது. உடனுக்குடன் நம்ம தேவையான மருந்துகளை தயாரிக்கின்ற ஒரு ஆராய்ச்சியாக மருத்துவத்துறை இருக்கப் போகிறது. குறிப்பாக அந்த இந்திய ராசிக்கு சனி புளூட்டோ சஞ்சாரம் மகர ராசியில் இருந்து அது ஒரு முடிவுக்கு வந்து சனி பகவான் கும்ப ராசிக்கு போகும்போது மிக முக்கியமான மாறுதல்களை தருவார். நீங்கள் திருக்கணிதப்படி ஜனவரி மாதம் 17ஆம் தேதியே சனி பயிற்சி ஆறுதுன்னு வச்சிருந்தாலும் ஜனவரி 2023க்கு அப்புறம் நடந்த பல விஷயங்களை எடுத்து பார்த்தோன்னா, அமெரிக்காவில் உதவி ஜனாதிபதியாக ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி வந்திருக்கார். இந்தியாவோட முதல் குடிமகன் என்று சொல்லப்படுகின்ற பிரசிடெண்ட்டாக ஒரு பெண்மணி வந்திருக்கிறார். நாளைக்கே கூட ஒரு பெண் பிரதம மந்திரி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. அப்போது இந்த சனி மற்றும் புளூட்டோ மகர ராசியிலேருந்து, இந்தியாவோட ராசியிலேருந்து விடுபடும்போது பெண்களின் உச்சபட்ச பதவிகளில் உட்கார வச்சுட்டு போயிடுவார். இந்தியாவில் இருக்கிற பல பெரிய பெரிய பதவிகள் பெண்களால் ஆக்கிரமிக்கப்படும். பெண்கள் அந்த முதன்மையான பதவிக்கு வந்துடுவாங்க. இது உலக அளவில் கூட நடக்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் கூட பெண்மணி தான் முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க தான் அவங்க கூட. அப்போது இந்தியாவுக்கான மதிப்பு கூடுகின்ற ஒரு சூழ்நிலையை தான் இதை பார்க்கலாம். பெண்களுக்கான அங்கீகாரமாக இதை பார்க்கலாம். அந்த சனி புளூட்டோ ரெண்டுமே ஒரு ராசியிலேருந்து நகர்றதுனால ஏற்படுகின்ற மாற்றம், அதாவது மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவோமே. அப்போது இந்த 2024 அப்படின்னு எடுத்துட்டா அதோட முக்கியமான குறிக்கோள், நம்ம ஒரு வருஷத்தோட அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024ஓட அஜெண்டா மாற்றம், எல்லா விஷயங்களிலும் மாற்றம்.
இதில் எந்த விதமான பாகுபாடே கிடையாது. நம்ம எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிற ஆண்டாக தான் இந்த 2024 இருக்க போகிறது. ஆகவே அந்த மாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த மாற்றம் எதிலெல்லாம் வரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம இந்த வருஷத்தை கடந்து செல்லும்போது தான் பார்க்கணும். 2023 ஓரளவுக்கு நம்ம கொரோனா பாதிப்புலேருந்து விடுபட்டு கொஞ்சம் பெருமூச்சு விடுகின்ற காலகட்டமாக இருந்தது. இப்போ 2024 அற்புதமான வருடமாக அமைய போகிறது. இந்த மாற்றம் கூட பெரிய மாற்றம்தான். தனிநபர் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடும். மக்களுடைய சந்தோஷம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்தியர் என்று சொன்னால் வெளிநாட்டில் பெருமைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி எல்லா விதத்திலுமே ஒரு மாற்றத்தை தரப்போகிற ஆண்டு தான் 2024. ஆகவே தனிநபர் வருமானம் இந்த வருஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில்துறை, வியாபாரம், இப்படி பல விஷயங்களிலும் இந்தியாவில் முன்னேற்றங்கள் நிறையா இருக்கும். குறிப்பாக ஒரு பெண்மணி உலக அளவில் நோபல் பரிசு பெறுகின்ற வருடமாக இருக்கும். அப்புறம் அந்த மழையை பொறுத்துன்னா அந்த மழையிலேயும் ஒரு மாற்றம் இருக்கும். மழை மாத்திரம் இல்லை, நம்முடைய சீதோஷ்ண நிலை, தட்பவெட்ப நிலை இதெல்லாமே ஒரு மாற்றத்துக்குரியதாக இருக்கும். எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் மட்டுப்பட்டு இருக்கும். எங்கெல்லாம் குளிரே இருக்காதுன்னு நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்ப்போம். அதாவது சீதோஷ்ண நிலையோட தட்டு மாறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த 2024 இருக்கும். இங்கெல்லாம் மழை கம்மியாக தான் இருக்கும்னு நினச்ச இடங்கள்லாம் மழை அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி நம்முடைய இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட மிகப்பெரிய ஒரு மாறுதலை பெறும். மழையை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த 2024 23 தொடர்ந்து அதிகப்படியான மழையை பெறுகின்ற வருடமாக இருக்கும். குறிப்பாக 2023 போல் இல்லைன்னாலும் 2024 அதுக்கு சமமான அதிகப்படியான மழையை பெறுகின்ற காலம். குறிப்பாக தென்னிந்தியாவில் ரொம்ப அதிகமான மழை இருக்கும். எப்போவுமே அதிக மழை பெய்கின்ற வட இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இந்த மழை பெய்யும். இன்னும் சொல்லப்போனால் கணினி சார்ந்த படிப்பு என்பது மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு வருடமாக இது இருக்கும். எல்லாரும் அந்த கணினி சம்பந்தப்பட்ட படிப்பை நோக்கி செல்வார்கள். புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது கணினி என்பது உச்சத்தை தொடுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
இந்த 2024 இந்த மாதிரி அற்புதமான பெரிய மாற்றங்கள் நிறைந்த ஒரு வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ 12 ராசியும் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறது, ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம்.
11 நாளில் உங்கள் A to Z பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் 100% தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பிற்கினிய ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இப்போ 2024 புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை ரிஷபராசி அன்பர்களுக்கு தரப்போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு 12வது வீட்டில், அதாவது மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு 4 மாதம் அங்கே சஞ்சாரம் செய்வார். அப்புறம் 8 மாதம் ரிஷபராசி ஜென்ம ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போகிறார். அதை தொடர்ந்து 5வது இடம் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசிக்கு 10வது இடம் ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 11வது இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆகவே ரிஷப ராசியை பொறுத்தவரை நல்லதும் கெட்டதும் கலந்ததுமான ஒரு பலன்களைத்தான் பெறப்போகிறார்கள். உதாரணமாக 5வது வீட்டில் இருக்கிற அந்த கேதுவை பார்த்தோம்னா, கேது பொதுவாகவே தான் இருக்கின்ற அந்த ராசிக்கான அந்த பாவத்துக்கான காரகத்துவத்தை ஒரு அளவுக்கு தடுக்கக்கூடியவராக இருப்பார். பொதுவாக 3, 6, 11 நன்மைகளை செய்தாலும் மற்ற ராசிகள் மற்ற இடங்களில் இருக்கும்போது கொஞ்சம் தடங்களையும் இடைஞ்சலையும் ஏற்படுத்துவார். இப்போ 5வது வீடு அப்படிங்கிறது காதலை பற்றி சொல்லுகின்ற இடம், நண்பர்களை பற்றி சொல்லுகின்ற இடம், கூட்டாளிகளை பற்றி சொல்லுகின்ற இடம், ஓரளவுக்கு படிப்பை பற்றி சொல்லுகின்ற இடம். அப்போ இதிலெல்லாம் கேதுவோட தடங்கல்கள் இடைஞ்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் காதலிக்கிறவங்களுக்கு பிரச்சனைகளை அதிகமாக்குற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏண்டாப்பா காதலிச்சோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு தேவையில்லாமல் இப்போ படிக்கும்போது காதல் ஏற்பட்டால் அதுவே ஒரு கவன சிதைவு தானே, ஒரு டைவர்ஷன் தானே. அதே மாதிரி சில பேருக்கு விளையாட்டுத்துறையில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போது படிப்பில் கவனம் சிதையும். அல்லது குடும்ப சூழ்நிலை காரணமாக சில பேர்னால் படிக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும். பொதுவாக ஐந்தாவது வீட்டில் கேது பகவான் இருக்கும்போது ஞானோதயம் பிறக்கும்னு சொல்லலாம். சில புதிய புதிய எண்ணங்கள் தோன்றலாம். தவறான பாதையில் போகிறவங்க ஒரு அளவுக்கு மாறக்கூடிய தன்மையும் இருக்கலாம். ஆகவே கேது பகவானை பொறுத்தவரை ஓரளவுக்கு நன்மையை தருகின்ற அமைப்பில் தான் இருக்கார். குறிப்பாக ரிஷபராசியை பொறுத்தவரை ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் கோர்ட்டு கேஸு போன்ற விஷயங்கள், பங்காளிகளோடு ஏற்பட்ட வரப்பு தகராறெல்லாம் கோர்ட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு போய் அதன் மூலமாக இழுபறி காரணமாக நொந்து நூடுல்ஸ் ஆகி அதுக்கப்புறம்தான் சரியானும். இதெல்லாம் நம்ம தலைவிதி அப்படின்னு தான் சொல்லணும். ஆகவே இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் போது அந்த கேதுவினால் அது நீதிமன்றத்திற்கோ அல்லது நம்ம அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் அபராதம் கட்டுகின்ற ஒரு சூழ்நிலை கூட இருக்கும். எப்போவுமே ஹெல்மெட்டு போட்டுப்போம், திடீர்னு அன்றைக்கி மறந்து போவோம், அன்றைக்கி மாட்டிப்போம். ஆகவே நம்ம செய்கிற சில விஷயங்கள் நமக்கு எதிராக வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ரிஷபராசிக்கு 10வது இடத்துல சனி பகவான். பொதுவாக ஜீவனஸ்தானத்தில் சனி இருந்ததுன்னா வேலையில் ஏதாவது மாற்றம் அல்லது இப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேடுற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கையில் ஒரு வேலை கிடைக்காம வேலையை விடுறதுங்கிறது சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வேலை போச்சுன்னா அது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் ரிஷப ராசிக்காரர்கள் வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வேலையில் நம்ம பண்ணுற வேலை மேலதிகாரிகளுக்கு பிடிக்காமல் ஏதான விமர்சனத்துக்கு உள்ளார ஒரு சூழ்நிலை இருக்கலாம். என்னப்பா இவ்வளோ மெதுவாக பண்ணுற, நான் உங்ககிட்ட வேகமாக எதிர்பார்த்தேன், 2 நாளில் முடிப்பேன்னு பார்த்தா 20 நாள் ஆச்சு இன்னும் முடிக்கலையா அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். என்னதான் இருந்தாலுமே கும்பராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. 10வது இடத்துல சனி இருக்கும்போது நன்மைகளும் தீமைகளும் கலந்து இருக்கிற சமமான ஒரு தன்மை தான் இருக்கும்.
வாழ்க்கையில் அதாவது வேலை பார்க்குற இடத்துல முன்னேற்றம் இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக விவசாயிகள் ரொம்ப அற்புதமான காலகட்டம் இது. அவங்களுக்கு அந்த 10வது வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால விவசாயம் மூலமாக வருகின்ற வருமானம் அவங்களுக்கு அதிகமாகும். விவசாயம் நம்ம வந்து நெல்லை அறுவடை பண்ணிகிட்டே இருப்போம், அதில் எதிர்பாராத வேறு விஷயத்தில் நமக்கு பணம் வரும். உதாரணமாக நம்ம வயக்காட்டில் ஷூட்டிங் எடுக்கிறேன்னு சொல்லி நமக்கு பணம் கொடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் எதிர்பாராத வரவு. ஆகவே சனி பகவான் இந்த மாதிரி பணம் கொடுக்குற விஷயத்தில் இந்த தடங்கு தடையில் இருக்க மாட்டார். கொஞ்சம் மெதுவாக வரும், அவ்வளோதான். வேலை விஷயத்தில் நம்ம வந்து சிறப்பாக செயல்பட்டாலும் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எப்பவும் போல தான் இருக்கும், அதே வேலை தான். பட் இருந்தாலும் அதிகப்படியான நேரம் உழைக்கின்ற ஒரு தன்மை இருக்கும். நிச்சயமாக அந்த ரிஷபராசிக்கு 10வது வீட்டில் சனி பகவான் கெடுபலன்களை அதிகமாக தரமாட்டார், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷபராசிக்கு 11வது இடத்துல ராகு பகவான் உட்காந்துருக்கார். ரொம்ப அற்புதமான இடம். பொதுவாக 11வது வீடு என்பது 3, 6, 11 ராகு கேதுவுக்கு சிறப்பான இடம்னாலும் எல்லா கிரகங்களுமே நன்மையை தருகின்ற ஒரு இடம்னா அது லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 11வது இடம்தான். நல்ல வழியில் பணம் வரப்போகிறதா கெட்ட வழியில் வரப்போகிறதாங்கிறத தான் அந்த கிரகங்கள் சொல்ல போகிறது. ராகு 11வது வீட்டில் இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் அதுலேருந்து அதிகப்படியான எதிர்பாராத பண வரவு இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். குறிப்பாக அரசியலில் ஈடுபடுறவங்களுக்கு நமக்கு தேர்தலில் நிற்க ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா அப்படின்னு முயற்சி முட்டி மோதி கொண்டிருக்கின்றவர்களுக்கு எம்எல்ஏ பதவியும் கிடைத்து வெற்றியும் பெற்று மந்திரியும் ஆகின்ற யோகம் கிடைக்கும். நம்ம ஒரு சின்ன விஷயத்துக்காக பார்க்கும்போது பெரிய விஷயம் நம்ம தலையில் வந்து விழுகின்ற ஒரு சூழ்நிலை, அதிர்ஷ்ட காற்றுன்னு சொல்லுவோம். அது ராகு பகவான் அரசியலில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை தருவார் ரிஷபராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த படிக்கின்ற மாணவர்கள் கம்ப்யூட்டர் சம்பந்தமான படிப்பு படித்து கொண்டிருந்தாலோ அல்லது கம்யூனிகேஷன் சம்பந்தமான படிப்பு படித்தாலோ ஐடி சம்பந்தமான படிப்பு படித்து கொண்டிருந்தாலோ அவர்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை காட்டக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு 11வது இடத்துலேருந்து. பொதுவாக ராகுங்கிறது தொலைத்தொடர்பு பற்றி சொல்லக்கூடிய ஒரு கிரகம். 11வது இடம் என்பது அது லாபஸ்தானமாக முடிகின்ற ஒரு இடம். சில பேருக்கு கடந்த காலத்தில் பிரச்சனையாகி அவங்களுக்கு ஏதான வாழ்க்கை டைவர்ஸ் விவாகரத்து ஏற்பட்டால் அவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கின்ற ஒரு நல்ல நேரமாக இது இருக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் சேமிப்புகள்லாம் கரையக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது செலவு இருக்கத்தானே செய்யும். சிலர் புதிய வாகனங்கள் வாங்குகிற அல்லது புதிய வீடு, புதிய நிலம் வாங்குகின்ற சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ஆகவே இந்த ராகுவோட 11வது இடம் என்பது மிக அற்புதமான அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவான் 10வது வீட்டில், மன்னிக்கவும் 12வது வீட்டிலையும் அதே நேரத்தில் ஜென்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யப்படுறார். விரயஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 12வது இடத்துல 4 மாதமும் ஜென்ம ராசியில் ஒரு 7 மாதமும் 8 மாதமும் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆகவே ரிஷபராசியை பொறுத்தவரை சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். அல்லது நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது திருமணம் போன்ற முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு நம்மகிட்ட கடன் கேட்டு பணம் கொடுக்கின்ற ஒரு நிலை ஏற்படும். உதவி செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். கையில் இருக்கிற பணம் கொஞ்சம் தாராளமாக ஆடம்பரமாக செலவாகக்கூடிய காலகட்டம் இது. வீடு வாங்கிறதுக்காக வெளியில் கடன் வாங்கி புதிய நிலம், வீடு போன்ற விஷயங்கள் வாங்கக்கூடிய தன்மை இருக்குது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இது நல்ல நேரம்னு தான் சொல்லணும். ஏன்னா ரிஷபராசியோட அதிபதியே சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் கலைஞர்களுக்கு காரகமாக இருக்கக்கூடியவர். ஆகவே கலைத்துறை சிறப்பான எதிர்காலத்தை காட்டக்கூடிய வருடமாக இது இருக்கும். நம்ம உள்ளூர்லேயே நமக்கு சான்ஸு கிடைக்குமான்னு சில பேர் நினச்சிட்டு இருக்கும்போது வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சி நடத்துகின்ற ஒரு வாய்ப்பு தேடி வரும். அதன் மூலமாக பணம், புகழ், பெருமை, வெகுமதி, விருது போன்ற பல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஆனால் கையில் பணம் தங்காதது தான் ஒரு விஷயம். ஏன்னா 12வது இடம் விரயஸ்தானம். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேறு இடத்துல இருக்கக்கூடிய அல்லது வேறு இடம் சென்று படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ சென்று வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அடுத்து ஜென்ம ராசியிலேயே குரு வரும்போது உடல் உபாதைகள் அதிகரிக்கும். தைரியமாக சில விஷயங்களை செய்தாலும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் சரும நோய் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு அதற்கு சிகிச்சை எடுத்து அதுக்கும் மருத்துவ செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். பொதுவாக ஜென்ம ராசியில் குரு பகவான் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக திங்க் பண்ண வைக்கும். நம்ம எல்லா விஷயங்களிலுமே எடுத்தோம் கவுத்தோன்னு இருந்தால் கூட குரு பகவான் ஜென்ம ராசியில் ரிஷபராசியில் இருக்கும்போது நம்மளை சிந்தித்து செயல்பட வைப்பார். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை தருகின்ற மாதிரி இருக்கும். இல்லை இது சரிப்பட்டு வராதுன்னா அதை செய்ய விடாமல் தடுத்துருவார். ஆகவே குரு பகவான் ரிஷபராசியை பொறுத்தவரை நன்மைகளை அள்ளித்தரப்போகிறார். அதே போல் 11வது இடத்துல இருக்கிற ராகு பகவானும் சிறந்த பலனை தான் தரப்போகிறாங்க. 10வது இடத்துல இருக்கிற சனி பகவானும் ஓரளவுக்கு நன்மைகளை தருகின்ற பலனை தான் தரப்போகிறார். ரிஷபராசிக்கு 5வது இடத்துல இருக்கிற கேது மட்டுமே சில கலப்படமான பலன்களை தரப்போகிறார். ஆகவே இந்த புத்தாண்டு பலன் என்பது ரிஷபராசிக்கு சராசரிக்கும் மேலாக நன்மையை தருகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்கள் A to Z பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம், மூலிகை, பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் 100% தீர்வு காண, அதோடு அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.